ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு ரசமும் பருப்பு கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த பொரியலும் ரசமும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக பருப்பு ரசம் தான் பண்ண போகிறோம். ரசம் பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பையும் கழுவிட்டு சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக கட்டி பெருங்காயம், எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி. இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 3 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். சின்ன லெமன் சைஸ் புளியை தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 10 பல் பூண்டு, ஒரு வரமிளகா, அரை ஸ்பூன் சாம்பார் தூள், கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு 3 விசிலில் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட மிளகு, சீரக, பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மிளகு, சீரக, பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம். இந்த மாதிரி லைட்டாக கொதித்து நொரகுடி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான பருப்பு ரசம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பருப்பு கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். ஒரு 6 பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி லைட்டாக வதங்கினதும் இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கட்டு பருப்பு கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கீரை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 8 நிமிஷத்துக்கு கீரையை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 8 நிமிஷமாக கீரை பருப்பு எல்லாமே நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான பருப்பு கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு கீரை பொரியலை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம், காரக்குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.